நம்ம mp.kalyana samayalல அரை கிலோ மட்டன் கோலா தான் பண்ண போகிறோம். இப்போ கோலாவுக்கு நமக்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மட்டன் கறி நம்ம கொத்தி நல்லா எடுத்தாச்சு. இந்த பாருங்க, நம்ம அரை கிலோ இன்றைக்கி எடுத்திருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் வந்து நம்ம ஒரு 300 கிராம் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கறியை அதில் ரோஸ்ட்டு பண்ண போகிறோம். நம்ம அலசிக்கிற இந்த மாதிரி சல்லடை உள்ள இதில் அள்ளியாச்சு. தண்ணி இல்லை பாருங்க. 2 ஸ்பூன் மஞ்சள் தூள், எந்த தண்ணி. நமக்கு மட்டன் வெந்துருச்சு நல்லா. இங்கே வருங்க, தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. இந்த தண்ணி நம்ம ஃபுல்லாக வேக விட்டணும். இங்கிட்டு மசாலா தனியாக வெதுப்ப போகிறோம். நமக்கு தேவையான ஜாமான் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். தனியாக வெதுப்ப போகிறோம். வாங்க எப்படி வெதுக்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்குங்கும் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 5 ml அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வாசனை ஜாமான் போட்டு வெதுப்ப போகிறோம். இந்த சைடு நமக்கு மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட போகிறோம். நான் கல் உப்பு தான் போடுறேன், தண்ணி இருக்குது, போட்டுடலாம் உப்பு. தேவையான ஜாமானை பார்த்துடலாம். மூணு ஏலக்காய் வச்சுருக்கோம், ஒரு பட்டை வச்சுருக்கோம், ஒரு 4 கிராம்பு வச்சுருக்கோம், சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கசகசா 2 ஸ்பூன், முந்திரி பருப்பு 50 கிராம், பொட்டுக்கடலை வந்து ஒரு 30 கிராம் வச்சுருக்கோம், 3 பச்சை மிளகாய், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு விழுது இஞ்சி. இஞ்சி ரொம்ப சேர்க்கறது வேண்டாம். பூண்டு வெங்காயம் வந்து சின்ன வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வச்சுருக்கோம், அதை நைஸாக திருவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை தாளிக்க போகிறோம். இங்கிட்டு தனியாக பாருங்கள், மட்டன் தந்துக்கிட்டு இருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த வாசனை சாமானை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். வாசனை சாமான் நல்லா இந்த மாதிரி நல்லா ஓரளவு இது ஒன்று வர விட்டி நம்ம சோம்பு, அடுத்து சீரகம், அடுத்து கசகசா. நம்ம கசகசா வந்துருச்சு இங்கே பாருங்க. இப்போ முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு நல்லா போட்டாச்சு. நமக்கு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் இஞ்சி, அடுத்து பூண்டு. பூண்டு போட்டாச்சு. அடுத்து சின்ன வெங்காயம். இதுதான் தேவையான ஜாமான். இப்போ நம்ம பொட்டுக்கடலையை வந்து நைஸாக எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா வதங்கிட்டு இருக்குன்னு. பொட்டுக்கடலையில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பூ இதில் சேர்க்க போகிறோம். அரவையில் தேங்காய் பூ நிறையா இருக்குது, நம்ம பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். வதக்கி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மசாலைக்கு தேவையான உப்பு போடுறோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறோம். நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். தண்ணி பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. போட்டுங்க. இப்போ நமக்கு மசாலா நல்லா தயாராகிடுச்சு. இப்போ என்ன பண்ணால் இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் கீழே ஊற்றிட மஞ்சள் தண்ணியா.
நம்ம வெள்ளைக்கருவை மட்டும் நமக்கு நல்லா வெள்ளைக்கருவாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ அதை உள்ளே சேர்த்துடலாம்.
என்ன இது?
இந்த மாதிரி நம்ம நல்லா பேஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக பொட்டுக்கடலை தூள் போட்டுடலாம். நல்லா கையில் நல்லா பிணைய முடியும். நல்லா கையில் பிணைஞ்சு விட்டுடலாம். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக பிணையணும். இங்கே நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது, மிதமான சூட்லேயே நம்ம போட ஆரம்பிச்சிடணும். நமக்கு இது மாதிரி கையில் லைட்டாக ஆயில் பட்டுக்கணும். ஆயில் தொட்டுட்டு தான் உருட்டணும். அப்போ தான் நமக்கு விரிவு வராமல் உருட்டுறதுக்கு வரும். இது மாதிரி நல்லா நம்ம உருட்டி எடுத்துடலாம். இங்கே உருண்டை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டிக்கணும். இந்த மாதிரி நமக்கு 5 உருண்டை உருட்டியாச்சு பாருங்கள். ஆயில் தொட்டு உருட்டினோன்னா நல்லா பாலிஸாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப மிதமாக தான் காஞ்சிருக்கணும். நெருப்பும் மிதமாக தான் இருக்கணும். இப்போ நம்ம உருண்டை எடுத்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு தான் பப்புள்ஸ் வரணும். இதுக்கு மேலே வந்துடக்கூடாது. பெரிய பெரிய சுவையான மட்டன் கோலா உருண்டை தயாராகிடுச்சு. பந்திக்கு கொண்டு போயிடலாம்.